Hello friends, இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் நாற்பத்தி ஆறு புதூர் ரிங் ரோட்டுக்கு நியர்பையில் இந்த அப்பார்ட்மெண்ட் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்தோம்னா ஹால் பதினாறுக்கு பத்து சைஸில் T V unit and pooja room செப்பரேட்டாக கபோர்ட் கொடுத்துட்டாங்க. கிச்சன் ஏரியா நல்ல ஒரு ஸ்பேசியஸான கிச்சன் அலாட் பண்ணியிருக்காங்க. பெட்ரூம் பதினாறுக்கு பத்து சைஸ் பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. இது ஒரு ரெடி டு ஆக்குபை ஹவுஸ். மொத்தமாக மூணு போர்ஷன் அவைலபிளாக இருக்குது. இன்னொரு பெட்ரூம் பார்த்தோம்னா எட்டுக்கு பதினாறு சைஸ் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு எடுத்திருக்காங்க. ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. போர் அவைலபிளாக இருக்குது. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அவுட் சைடு Portico பார்த்தோம்னா இருபத்தி ஒன்றுக்கு பதினாறு சைஸ் நல்ல ஒரு ஸ்பேசியஸான Portico கொடுத்துருக்காங்க. சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல ஹவுஸ் லொக்கேட் ஆகிருக்கு. மூணு போர்ஷனுமே வந்துட்டு டபுள் பெட்ரூம் அலாட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா பதினாறுக்கு பதினாறு சைஸ் ஹால், ஹால்லே டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. டைனிங் அண்ட் கிச்சன் ஏரியா பதினாறுக்கு எட்டு சைஸ் டைனிங், பத்துக்கு பதினொன்று சைஸ் கிச்சன் எடுத்திருக்காங்க. பெட்ரூம் பார்த்தோம்னா பதினாறுக்கு எட்டு சைஸ் ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூம். அதே மாதிரி பதினாறுக்கு பத்து சைஸ் ஒரு bedroom with attached bathroom allot பண்ணியிருக்காங்க. ரூம் எல்லாமே நல்லா நீட்டாக ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு மாடி கட்டடம் இது. Ground floor and first floor, second floor அவைலபிளாக இருக்குது. செகண்ட் ஃப்ளோர்லேயும் பார்த்தோம்னா டபுள் பெட்ரூம் எடுத்திருக்காங்க. As it is first floor எப்படியோ சேம் அதே மாதிரி செகண்ட் ஃப்ளோரும் வந்துட்டு அலாட் பண்ணியிருக்காங்க. ஹால் பதினாறுக்கு பதினாறு சைஸ் ஹால் எடுத்திருக்காங்க. கிச்சன் ஏரியா பத்துக்கு பதினொன்று சைஸ்.
ஹால்லையே டிவி யூனிட்டு ப்ளஸ் பூஜா செப்பரேட்டாக கொடுத்துட்டாங்க. டைனிங் பதினாறுக்கு எட்டு, கிச்சன் பத்துக்கு பதினொன்று, பெட்ரூம் பத்துக்கு பதினாறு, பதினாறுக்கு எட்டு. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you.